எல்லாம் வல்ல இறையருளாலே இந்த நிகழ்வினை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இறையடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வேலை வணங்குவதே வேலை என்ற தலைப்பின் வாயிலாக செந்திலாண்டவன் கருணையினால் வேலின் பெருமையை குறித்து சிந்திக்க இருக்கிறோம். அடியார் சைவ எல்லப்ப நாவலர் பாடுகின்ற பொழுது, தோகை மேல் உலவும் கந்தன் சுடர் கரத்திருக்கும் வெற்றி வாகையே சுமக்கும் வேலை வணங்குவதே எமக்கு வேலை என்று பாடுவார். இன்றைக்கு நாம் வேலின் சிறப்பை குறித்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அந்த வேலின் பெருமையை பாடக்கூடிய வேல் வகுப்பை பாராயணம் செய்தால் என்னென்ன மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் என்பதை குறித்து இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். வேல் என்று சொன்னாலே அது வேலவனை குறிக்கும். வேலும் வேலவனும் வேறல்ல. வேலவன் என்று சொன்னால் வேல், வேல் என்று சொன்னால் வேலவன். அறிவினுடைய அடையாளமாக நம்முடைய பெரியவர்கள் சொல்வது வேலைத்தான். அறிவு எப்படி இருக்கணும்? வேலை போல இருக்கணும். ஆழமா இருக்கணும், அகலமா இருக்கணும், கூர்மையா இருக்கணும். அது எங்க இருக்கு? முருகப்பெருமான் திருக்கையில் இருக்கு. முருகப்பெருமானை வணங்கினால், அந்த ஞான பண்டிதனை வணங்கினால் ஞானத்தை அடைய முடியும் என்று நம்முடைய முன்னோர்கள் வழிகாட்டினார்கள். சக்தியின் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த வேலின் சிறப்பை பாடுவதுதான் இந்த வேல் வகுப்பு. இந்த வேல் வகுப்பு என்பது திருவகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு வகுப்பு. திருவகுப்பு அப்படிங்கிற ஒரு நூலில் இருக்கக்கூடிய ஒரு வகுப்பு தான் இந்த வேல் வகுப்பு. வேடிச்சி வகுப்பு, வேலைக்காரன் வகுப்பு, பழனி வகுப்பு, சிவகிரி வகுப்பு என்று ஒவ்வொரு வகுப்பாக இருக்கிறது தனித்தனியாக. அதில் இருக்கக்கூடியதுதான் இந்த வேல் வகுப்பு. இந்த வேல் வகுப்பை பாராயணம் செய்தால் என்ன நன்மை ஏற்படும்? அதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இந்த வேல் வகுப்பின் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்திய ஸ்ரீ வள்ளிமலை சுவாமிகளை குறித்து கொஞ்சம் சிந்திக்கலாம். காரணம், தன் வாழ்நாள் முழுவதும் திருப்புகழையே பாடும் அந்த வரத்தை பெற்றவர் தான் வள்ளிமலை சுவாமிகள். திருப்புகழ் மீது அவருக்கு எல்லையில்லாத பற்று. திருப்புகழை பாடுவதற்காகவே தமிழை கற்றுக்கொண்டார். காரணம், அவர் பிறந்தது கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய பவானிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமமாக இருந்தாலும் குடும்ப சூழல் காரணமாக, தங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட இழப்பு காரணமாக சிறுவயதிலேயே தந்தையை இழந்தார் வள்ளிமலை சுவாமிகள். அவருடைய பெயர், இயற்பெயர் அர்த்தநாரி. காரணம், அவருடைய பெற்றோர்கள் தொடர்ந்து 12 அமாவாசை திருச்செங்கோட்டுக்கு போய் பிறந்தவர் தான் வள்ளிமலை சுவாமிகள். அதனால அந்த நினைவாக அர்த்தநாரி, அர்த்தநாரீஸ்வரர் அருளினால் பிறந்ததுனால அர்த்தநாரி அப்படிங்கிற பெயரை வள்ளிமலை சுவாமிகளுக்கு பெற்றோர்கள் வைத்தார்கள். ஆனால் சிறு வயதிலேயே அவருடைய தந்தையை இழந்தார். அதனால அந்த குடும்பத்தினுடைய வறுமை காரணமாக அவர்கள் குடும்பத்தோடு மைசூர் போனாங்க. அங்க போய் ஒரு சமையல்காரராக, உதவியாளராக வள்ளிமலை சுவாமிகள் இருந்தார். குடும்பத்தில் பல இழப்புகள், சிறுவயதிலேயே திருமணம், அந்த காலத்தினுடைய வழக்கப்படி மாறி மாறி அந்த குடும்பத்தில் ஏற்பட்ட இழப்புகள் அவருக்கு வாழ்க்கையில் ஒரு ஏமாற்றத்தை தந்தது, விரக்தியை தந்தது. எத்தனையோ இழப்புகள், மரணங்கள் ஏற்பட்டது அவருடைய குடும்பத்தில். போதாக்குறைக்கு தீராத வயிற்று வலி வேறு. அப்போதுதான் அவரோடு பணிபுரிந்த ஒரு சமையல்காரர் சொன்னார், நீங்க பழனிக்கு போனா உங்களுடைய வயிற்று வலி தீர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு. தமிழ் தெரியாது. அவர் சொன்னதை போல முருகப்பெருமானினுடைய அருளினால் மைசூர்லேருந்து பழனிக்கு வர்றார். வேற எந்த வேலையும் தெரியாது. ஏதோ தனக்கு தெரிந்த வேலையை செய்து கொண்டு அந்த ஆலயத்திற்குரிய கைங்கரியங்களை செய்து கொண்டு 48 நாட்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகித்த அந்த பாலையும் நிவேதனம் செய்த அந்த பழத்தையும் மட்டுமே உண்டு வந்தார். அதனால் அந்த வயிற்று வலி தீர்ந்தது. குடும்பத்தோடு அவர் அங்கு இருக்கிறார். ஒரு முறை அந்த ஆராதனையின் போது மதுரையிலிருந்து வந்த ஒரு பெண் பக்தை திருப்புகழை பாடுகிறார். அந்த பாடல் திருப்புகழ் மூலமாகத்தான் முருகப்பெருமான் வள்ளிமலை சுவாமிகளை ஆட்கொண்டார். எப்படியெல்லாம் முருகப்பெருமான் திருவிளையாடலை செய்கிறான் பாருங்க. அந்த திருப்புகழை கேட்டவுடனே தன்னை மறந்தார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி உடல் குலைய என்பெல்லாம் நெக்குருக விழிநீர்கள் ஊற்றன வெதும்பி ஊற்ற ஊசி காந்தத்தை கண்ட ஊசி போல அவர் உள்ளம் அப்படியே நொறுங்கி போனது, குழைந்து போனது. தன்னை மறந்தார். கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் பெருக்கெடுக்குகிறது. அந்த திருப்புகழ் பாடல் மூலமாக முருகப்பெருமான் வள்ளிமலை சுவாமிகளை ஆட்கொள்ளுகிறார். உடனே அவருக்கு ஆவல் ஏற்பட்டது, எப்படியாவது தமிழை கற்றுக்கொண்டு நாம் இந்த திருப்புகழை பாட வேண்டும் என்று. ஒருவரிடத்திலே தமிழை கற்றுக்கொண்டு தன் வாழ்நாள் முழுவதும் திருப்புகழை பாடக்கூடிய அந்த வரத்தை அவர் பெற்றார். திருப்புகழ் என்பது ஒரு சாதாரண பாடல்னு, முருகப்பெருமான் மீது பாடப்பட்ட பாடல்னு நினைக்கிறோம். வள்ளிமலை சுவாமிகளுக்கு மகான் சேஷாத்ரி சுவாமிகள் வழிகாட்டினாரா, நீ எதையுமே பாட வேண்டாம், இந்த திருப்புகழை நீ பாடினாலே போதும், நீ கரையேறி விடலாம் என்று அவர் உபதேசம் செய்தார். மகான் சேஷாத்ரி சுவாமிகளினுடைய சீடர்களுள் வள்ளிமலை சுவாமிகளும் ஒருவர். அவர் காட்டிய வழியின்படிதான் வள்ளிமலை சுவாமிகள் அந்த வள்ளிமலைக்கு வந்து ஒரு மடத்தை அமைத்து அங்கு தங்கி தவம் செய்தார். எல்லாம் சேஷாத்ரி சுவாமிகளினுடைய வழிகாட்டுதலின்படி நடந்தது. ஆனாலும் ரமண மகரிஷி மீது எல்லையில்லாத அன்பு கொண்டவர், அவருடைய ஆசியையும் பெற்றவர் வள்ளிமலை சுவாமிகள்.
அந்த இடத்திலே தங்கி அவர் தவம் செய்து கொண்டு ஏராளமான அடியார்களுக்கு அந்த திருப்புகழினுடைய பெருமையை எடுத்து சொல்லிக் கொண்டிருந்த சமயத்திலே அவரை வெறுத்த ஒருவர், அவருக்கு வேண்டாத ஒருவர் அவருக்கு ஒரு எதிர்வினையை செய்தார். அவர் பேச முடியாமல் போனது. வள்ளிமலை சுவாமிகளுக்கு பேச முடியல. திடீர்னு நிறைய திருப்புகழ் அவருக்கு தெரியும், அதோடு சேர்த்து இந்த வேல் வகுப்பும் அவருக்கு மனப்பாடம். அதனால பேச முடியலன்னா என்ன, மனசுக்குள்ள அந்த பாடலை சொல்லுவோம்னு அந்த வேல் வகுப்பை மாத்தி மாத்தி பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் பணக்கை முக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடும் நிகழத்து முளை தெரிக்கவரமாகும் பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும் என்று அந்த வேலின் மகத்துவத்தை அருணகிரி சுவாமிகள் பாடியதைப் போல இவர் அந்த வரிகளை வைத்து தொடர்ந்து மாற்றி மாற்றி இந்த பாடலை பாடிக்கொண்டிருந்தார். இந்த வேல் வகுப்பை என்ன நடந்தது தெரியுமா? இவருக்கு எதிராக யார் செயல்பட்டாரோ அவர் உடம்பெல்லாம் தகிக்க ஆரம்பித்ததாம், சுட்டரிப்பதை போல இருந்ததாம். இவர் இந்த வேல் வகுப்பை படிக்க படிக்க அவரால் அங்கு இருக்க முடியல. தன்னுடைய தவறை உணர்ந்து ஓடி வந்து சுவாமிகளிடத்திலே வீழ்ந்து பணிந்து மன்னிப்பு கேட்டார். சுவாமிகள் என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போதுதான் வள்ளிமலை சுவாமிகளுக்கே தெரியும் இந்த வேல் வகுப்பு எவ்வளவு மகத்துவம் நிறைந்தது என்று. அதனால தான் வள்ளிமலை சுவாமிகள் வழிகாட்டினார்கள். அந்த வேல் வகுப்பு பாராயண முறையை தொகுத்து தந்தவர் வள்ளிமலை சுவாமிகள் தான். வேல்மாறல் பாராயண முறை என்று இந்த 16 அடிகளையும் 64 அடிகளாக மாற்றி வள்ளிமலை சுவாமிகள் தொகுத்து தந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் பல இடங்களில், ஆலயங்களில், மடங்களில் இந்த வேல்மாறல் பாராயணம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வேல் வகுப்பை படித்து நிறைய பலன்களை அடியார்கள் பெற்றிருக்கிறார்கள். இன்னைக்கும் இந்த திருத்தணியில படிவிழா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு எப்படி நம்ம ஆங்கில புத்தாண்டு அப்படின்னாலே ஆட்டமும் பாட்டமுமா இன்னைக்கு பலர் கொண்டாடி கொண்டிருக்கிறோமே. முதல்ல ஒரு ஆண்டின் தொடக்கத்துல யாரை தேடணும்? கடவுளை தேடணும். இறைவனை தேடாத எந்த காரியமும் சித்திக்காது என்பதற்கு இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நோய் தொற்றும் ஒரு காரணம்தான். இன்னைக்கு மேலை நாட்டினுடைய கலாச்சாரத்தின் பின்னால் சென்று கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இறைவனை மறந்துட்டோம். ஆண்டினுடைய துவக்கத்துல இறைவன், அப்பா இந்த வர்ற நாட்கள் முழுவதும், வர்ற மாதம் முழுவதும் நல்லா இருக்கணும்ப்பா, என்னோடு நீங்க கூட இருங்க, எங்க குடும்பத்தோடு கூட இருங்க, எந்த விபத்துக்களும் ஏற்படக்கூடாது, எந்த நஷ்டமும் தொழிலில் ஏற்படக்கூடாதுன்னு ஆலயத்துக்கு போய் இறைவனை தேடுவதை விடுத்து இன்றைக்கு நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
நிறைய கிளப்ல போய் ஆட்டம் பாட்டம்னு இன்னைக்கு நாம ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். இதே வழக்கம், இதே பழக்கம் ஒரு காலத்துல நம்முடைய முன்னோர்களிடத்திலும் இருந்ததா? இந்த ஆங்கில புத்தாண்டு அன்று முதல் தேதி என்று அன்னைக்கு ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த வெள்ளைக்காரர்கள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளை பார்த்து நிறைய பேர் வாழ்த்து தெரிவிக்க போவாங்களா? ஏதாவது காரியம் நடக்கணும்ல, காலை பிடிச்சாவது காரியத்தை சாதிச்சு கொள்ளுன்னு நம்முடைய பெரியவர்கள் சொன்னாங்க. யார் காலை பிடிக்கணும்? முருகப்பெருமானினுடைய காலை பிடிக்கணும். நம்முடைய பெரியோர்களில் சிலர் எப்படி இருந்தாங்க? அதிகாரிகளினுடைய காலை பிடித்து அவர்களுக்கு அந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். அதனால மனம் வருந்திதான் வள்ளிமலை சுவாமிகள் என்ன செய்தார்? 1918ஆம் ஆண்டு இந்த படி விழாவை தொடங்கி வைத்தார் திருத்தணியில. இன்னைக்கும் லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த ஆங்கில புத்தாண்டு அன்று அங்கு கூடி திருப்புகழை பாராயணம் செய்து கொண்டே முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருந்தவர் தான் வள்ளிமலை சுவாமிகள். அந்த வகையில் அருணகிரி சுவாமிகள் பாடிய இந்த 16 அடிகளையும் நீங்கள் படிக்கின்ற பொழுதுதான் இதன் மகத்துவத்தை தெரிந்து கொள்ள முடியும். சிலவற்றை சொன்னா புரிஞ்சுக்க முடியாது, ஓரளவுக்கு தான் புரிஞ்சுக்க முடியும். சிலவற்றை அனுபவிக்கணும். நிச்சயமாக அடியார்கள் நமக்கு தந்த எல்லா மந்திரங்களும் வேலை செய்யும், அதுல மாற்றமே இல்லை. ஆனா அந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய முறை ஒன்று இருக்கிறது. நம்பிக்கையோடு சொல்லணும், மனம் ஒன்றி சொல்லணும், உள்ளன்போடு சொல்லணும். மருந்து நிச்சயமா நோய் தீர்க்கும். ஆதிசங்கரர் சொல்லுவார், மருந்து நிச்சயமா நோய் தீர்க்கும். ஆனா அந்த மருந்தை வெளியில வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா நோய் தீருமா? இல்ல மருந்தினுடைய பெயரை சொன்னா நோய் தீர்ந்துடுமா? மருந்தை வாய்க்குள்ள போடணும், அப்புறம் தான் அது வேலை செய்யும். சுவைக்கணும். அது போல இறை நாமத்தை, இறை மந்திரங்களை நாம முதல்ல அப்படியே மனம் முருகி சொல்லணும், அதை உணரணும். அப்பதான் அந்த மந்திரங்கள் வேலை செய்யும். அந்த வகையில் ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம்தான் இந்த வேல் வகுப்பு. அருணகிரி சுவாமிகள் பாடுகிறார், இந்த வேல் என்னென்ன செய்திருக்கிறது. சுரர்க்கும் முனி வரர்க்கும் அக வதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் வினையை ஓடச் செய்யும் வேல். அவர்களுடைய வினையை அறுக்கும். வீட்டில் எத்தனை சாபங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் துடைத்தெறிவதுதான் வேல். அதான் பாடினார். சுரருக்கும் தேவர்களுக்கும் தவ முனிவர்களுக்கும் பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் இந்திரனுக்கும் உயிர்களுக்கும் ஏற்பட்ட துன்பத்தை துடைத்தெறியும் வேல். எல்லாருக்கும் விடுதலை தரும், சிறையை மீட்கும். யாரெல்லாம் முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய அந்த வேலை பாடுகிறார்களோ, துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். வேல் என்ன செய்யும் தெரியுமா?
என் அடியவர்களை யாரெல்லாம் துன்பப்படுத்துகிறார்களோ அவர்கள் குலத்தை வேரோடு அறுத்து எறியும். எவ்வளவு மகத்துவம் நிறைந்தது பாருங்கள். சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு மெடுக்கண் வினை சாடும். முருகப்பெருமான் தேவர்களுக்கு மட்டும் சொந்தக்காரன் அல்ல, தவ முனிவர்களுக்கு மட்டும் சொந்தக்காரன் அல்ல, சாதாரண பாவப்பட்ட நாயை ஒத்த நமக்கும் அவன் சொந்தக்காரன். அதனால்தான் பாடினார், துதிக்கும் அடி எவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கும் கெடுதல் செய்யணும்னு அவசியம் இல்லை, நினைச்சாலே போதும். அடியார்களுக்கு தீங்கு செய்யணும்னு ஒருத்தர் நினைச்சாலே போதும், அவர்கள் குலத்தை அழிக்க வல்லது, வேரோடு பிடுங்கி எறிய வல்லது வேல் என்று பாடினார். சுழற்கரிய திருப்புகழை முருகப்பெருமான் மீது பாடப்பட்ட அளவிட முடியாத பெருமை மிகுந்த அந்த திருப்புகழை, சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் அறத்தை நிலைநாட்டும். தருக்கினவன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். யமன அடியார்களிடத்தில் நெருங்காமல் ஓடச் செய்யும் வேல் பாடினார். தனித்து வழி நடக்கும். எல்லா உறவும் ஒரு எல்லைக்கு உட்பட்டது. எல்லா இடத்துக்கும் எல்லா உறவும் துணையா வர முடியாது. ஆனால் வேல் எல்லா இடத்துக்கும் வரும். தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அரு கடுத்தரவு பகத்துணையதாகும். என்னுடைய இடப்பக்கமும் வலப்பக்கமும் முன்னும் பின்னும் நான் தனிமையில் நடக்கும் பொழுதும் இரவும் பகலும் எப்போதும் எனக்கு துணை நிற்கும் வேல், அரணாக என்னை காத்து கொள்ளும் வேல் என்று பாடினார். எனவே இந்த வேல் வகுப்பை நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லி பாருங்க. எதையும் வார்த்தையால விவரிக்க முடியாது, அனுபவிச்சாதான் அதனுடைய அருமை நமக்கு தெரியும். இந்த வகுப்பை நீங்கள் தினம்தோறும் பாடி வருகின்ற பொழுது பொழுதுபோக்குக்கு எவ்வளவோ நேரத்தை செலவிடுறோம். ஆனால் இறைவனுக்கென்று இன்றைக்கு செலவிடுவது என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. இந்த கலியுகத்துல நமக்கு சரியான துணை இறை துணை தான். இறைவனை பற்றி கொள்ளுங்கள். காலம் அப்படி இருக்கிறது. காலம் அழிவை நோக்கி இன்றைக்கு உலகம் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த அழிவிலிருந்து நம்மை காப்பது என்பது இறை சிந்தனை மட்டும்தான், இறை நம்பிக்கை மட்டும்தான். அதனால நம்பிக்கையோடு எந்த பிரச்சனையா இருந்தாலும், வீட்டுல நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களா, எதிராளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்களா, மறைஞ்சிருந்து நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறாங்களா, பிள்ளைகள் தடமாறி போயிருக்கிறாங்களா, வீட்டுல வறுமை இருக்கா, எல்லாத்துக்கும் ஒரே தீர்வாக இருக்கக்கூடியது இந்த வேல் வகுப்பு.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. நீங்கள் உளத்தில் வைத்து உள்ளன்போடு அந்த வேல்வகுப்பை பாராயணம் செய்கின்ற பொழுது நிச்சயம் மாற்றம் பிறக்கும். எத்தனையோ அடியார்கள் இந்த வேல்வகுப்பை தினமும் பாராயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நானும் தினமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த வேல்வகுப்பை பாராயணம் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை உங்களிடத்திலே சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவ்வளவு மகத்துவம் நிறைந்தது, அற்புதங்களை செய்யக்கூடியது இந்த வேல். எனவே மனிதர்களினுடைய காலை பிடிப்பதை விடுத்து சிதம்பரம் சுவாமிகள் பாடுகின்ற பொழுது மலைமுழையில் உற்றால் என்ன, மாமருந்து உண்டால் என்ன, கலை முழுதும் கற்றால் என்ன, இலை நிலவு வேல் பிடித்த வியன் போரூர் ஐயன் இரு கால் பிடித்தார் காண்பார் கதி. மனுஷங்க காலை பிடிக்காதீங்க. இலை நிலவை போல தன்னுடைய திருக்கையில் தாங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலை பிடித்திருக்கக்கூடிய வெற்றியை தரக்கூடிய தோல்வியை காணாத அந்த வேலை பிடித்திருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய காலை பிடித்தால் நிச்சயமாக கதியடையலாம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நமக்கு சித்திக்கும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அடியார்க்கடியேன் Thanjai Bhuvaneswari.